World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
கரூர் சுந்தரராஜன் ஐயாவை பேச வருமாறு அன்போடு இருக்கிறேன். ஐயாவுக்கு ஏற்கனவே போட்டா கொடுத்தாச்சுங்க பேசும்போது, அவரே உங்களுக்கு போட சொன்னார். அதனால் சுந்தரராஜன் ஐயா இந்த மாதம் கருத்தரங்கிற்கு திருச்செங்கோடு ஜோதிட சங்கத்திற்கு அன்னதான உதவியாக அன்னதானம் முழுவதுமாக ஏற்றுக்கொண்டார். ஒரு பலத்த கரகொலையுடன் அவர் முத்துக்கள் நூறு என்ற நூலும் கொண்டு வந்துள்ளார். இதை தவிர இவர் புத்தகம் நிறைய புத்தகம் எழுதியுள்ளார். அதிலிருந்து ஒரு பகுதியை உங்களுக்கு தர இருக்கிறார். நான்கு மணிக்கு தருவார். அவருடைய பேச்சை கேட்கலாம். பாருங்கள் ஐயா.
இன்றைக்கி வந்து திருச்செங்கோட்டில் இரநூத்தி இருபத்தி எட்டாவது ஆண்டு சாரி இரநூத்தி இருபத்தெட்டாவது மாதம் ஜோதிட கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெறுது. இதுக்கு வந்து கடக ராமசாமி ஐயா, நாகலிங்க ஐயா, டாக்டர் கணேசன் ஐயா இவங்கெல்லாம் வந்து ஒரு முயற்சி எடுத்து செஞ்சு அவர் பிற ஜோதியான பின்னாடி இவங்க தொடர்ந்து சிறப்பாக நடத்திட்டு வராங்க. அதில் நானும் ஒரு பங்கீடாக வந்து சேர்ந்து அவங்களுக்கும் ஒரு உதவி செஞ்சிட்ருக்கிறேன். ராமருக்கு அணில் உதவி செய்தது போல் நான் என்னால் முடிஞ்ச ஒரு உதவிகளை செஞ்சுருக்கிறேன். இது பெரிய உதவிகள்லாம் கிடையாது, இன்னும் நிறைய உதவிகள் செய்ய போகிறேன் அப்படின்னு இப்போ நான் சொல்லி சொல்லிக்கொள்கிறேன். இப்போ தென்னரசு ஐயா வந்து சொன்ன சப்ஜெக்ட்டு அருமையான சப்ஜெக்ட்டு. அவர் அது அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது, அதுக்காக சொல்கிறேன். அதாவது சூரியனும் செவ்வாயும் ஏழு டிகிரிக்குள்ளே இருந்தால் கட்டாயமாக அந்த அவங்களுக்கு அந்த மாங்கல்ய தோஷம் கொடுக்குதுன்னு சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, காலபுருஷனுக்கு எட்டுக்குரியவன் செவ்வாய், சூரியன் வந்து நெருப்பு, நெருப்பு வந்து மாங்கல்யத்தை எரிச்சிரும். நான் சொல்லுவேன், எந்த லக்கணமாக இருந்தாலும் லேடிஸுக்கு பார்ப்பேன், எட்டாம் அதிபதியும் சூரியனும் சேர்ந்துருந்தால் மாங்கல்யம் சமயபுரத்து அம்மாவை கழட்டி போட்டிங்களா அல்லது நைட்டில் கழட்டி வச்சுட்டு பகலில் போட்டுக்குவீங்களான்னு சொல்லி கேட்பேன். அது ஆமான்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு காரணம் வந்து இதுதான், சூரியனும் செவ்வாயும். அவர் ஏழு டிகிரி சொன்னார், நான் சொல்கிறது ஆறு நாற்பது இருந்துருச்சுன்னா கம்பல்சரி கணவன் மனைவிக்குள்ளார அதை ம மனைவிக்கு மாங்கல்ய பலம் வந்து இல்லை அப்படிங்கிறது உறுதியாகுது. அதுக்கடுத்தது செவ்வாயும் சூரியனும் சேர்ந்தால் இந்த பூமி சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு காரணம் புரிஞ்சுக்கங்க, காலபுருஷனுக்கு அஞ்சுக்குரியவர் வந்து சூரியன், அதான் பூர்வீகம். செவ்வாய் வந்து பூமிக்காரகன், எட்டுக்குரியவர். ரெண்டு சேரும்போது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்ததுன்னா அங்கேயும் அடிபடி தான். அப்போ வந்து பூமி சம்மந்தப்பட்ட வில்லங்கங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதே மாதிரி அவர் சொன்னதுக்கு எல்லாமே சொல்லலாம், பட் ரெண்டு மட்டும் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டேன், சொல்லிட்டேன். ஐயா கரெக்டுங்களா? சரி.
நம்மளது வந்து சார ஜோதிடம்னு சொல்கிறது. சாரம்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், தெரியலனா தெரிஞ்சுக்கோங்க. இருபத்தேழு நட்சத்திரம் நூற்றி எட்டு பாதம். இதில் தான் நம்ம கிரகங்கள் எல்லாம் வந்து பயணங்கள் பண்ணுது. நாமெல்லாம் பூமியில் வந்து பய காலடி வைக்கிறோம், கிரகங்கள் வந்து நட்சத்திர பாதத்தில் தான் காலடி வைக்குது. அப்போ எந்த கிரகம் எந்த நட்சத்திர பாதத்தில் போய் நிற்குதோ அந்த பா நட்சத்திராதிபதி வலுவாக இருந்தால் அந்த பாவகத்தை அவர் எடுத்துக்கிட்டு போவார், வலுவு இல்லைன்னா கீழே போட்டுருவார். இதுதான் நட்சத்திர ஜோதிடம். சிம்பிளாக சொல்லிட்டேன், சரிங்களா? இப்போ லக்கணம் நின்ற நட்சத்திராதிபதி ஆட்சி பெற்றிருந்தாருன்னா அவரை தூக்கிட்டு போகிற ஆள் வலுவாக இருக்கிறார். அவர் எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ கொண்டு போய் சேர்த்துருவார். நின்ற நட்சத்திராதிபதி நேசம் அடைஞ்சிருந்தாருன்னா அவர் எங்கே போகணுமோ அங்கே அவருக்கு போகிறதுக்கு அவர் கீழே போடுவார், மேலே போடுவார், எப்படியாவது ஒன்று உருட்டி பெரட்டி அதில் அழுக்கு பண்ணி மண்ணு பண்ணி அப்புறம் தான் கொண்டு போய் அங்கே சேர்ப்பார். அப்போ அக்கம் பக்கத்தில் கூட பார்த்து நம்மளை சிரிப்பாங்க. ஆக இப்போ லக்கணத்துக்கு சொல்லிவிட்டு அதே மாதிரி ஒன்பது பாவத்துக்கு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து இந்த சாரங்கள் அடிப்படையில் திருமண பொருத்தம் எப்படி செயல்படுது, இது மருத்துவ ஜோதிடம் எப்படி செயல்படுதுன்னு சொல்கிறேன். அப்போ தான் வந்து இந்த சாரம் கரெக்டாக வேலை பார்க்குதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா இந்த சார பலன்களை தெரியாது. இப்போ சொல்கிறேன் பாருங்கள், திருமண பொருத்தத்துக்கு சொல்கிறேன். மிதுன லக்கணம் ஏழில் வந்து குரு, சந்திரசாரம், சந்திரன் நேசம். ஏழு மிதுன லக்கணத்துக்கு ஏழுக்குரிய குரு நேசம் அப்படின்னா அவர் வந்து மகரத்தில் இருக்கிறாரு, சந்திரசாரம் சந்திரன் நேசம். அதே இடத்துல சனியும் அங்கேயே நிற்கிறார், மகரத்திலே நிற்கிறார். அவர் வந்து சூரிய சாரம். அதுக்கு அடுத்தது செவ்வாய் அங்கேயே நிற்கிறார். இந்த ஜாதக செவ்வாய் வந்து செவ்வாய் சாரத்தில் நிற்கிறார். இப்போ இந்த ஜாதகம் திருமண பொருத்தத்துக்கு என்கிட்ட வந்தது. சொந்தக்காரங்க இவருக்கு கல்யாணம் பண்ண வேணாம், இது சாமியார் ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்படி சொன்னால் என்னப்பா பண்ணுறது, நான் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருந்துட்டு மொதல் பையன் கல்யாணத்துக்கு அபசகனமாக சொல்கிறீங்க அப்படின்னாங்க. சரி, என்னால் இதை பார்க்க முடியாது, நீங்கள் எம்டிக்கிட்ட போங்க, நான் ஒரு எம்பிபிஎஸ் தாங்க படிச்சிருக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்புறம் திருமணம் பொறுத் இது திருமணம் வந்து ஏதோ ஒரு ஜோசியர்கிட்ட போனால் விதி யாரையாவது ஒரு கையை பிடிச்சிக்கிட்டு தானே கரையேறி ஆகணும். அதுக்கு ஒரு ஜோசியர் இருந்தார். அந்த ஜோசியரை பிடிச்சிட்டு அந்த விதி கரையேறிடுச்சு. கல்யாணம் பண்ணி ஒரு நாள் கூட அந்த மனைவி தொடவே விடலை, டைவர்ஸ் ஆகிடுச்சு. டைவர்ஸ் இன்னும் ஆகலை, கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்குது. இதை இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஏழாம் பாவக அதிபதி எட்டாம் அதிபதி கூட சேர்ந்துருக்கிறதுன்னு அதை எடுக்க வேண்டாம். ஏழாம் பாவக அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நேசம். அவர் வலுவாக இருந்தால் தானே அங்கே போராட முடியும். வலுவில்லை. சனி வலுவாக இருக்கார், ஆட்சி பெற்றார், போட்டு உதைச்சார். பக்கத்தில் செவ்வாய் அந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதி, அவர் சுயசாரத்தில் இருந்தார், அவரும் போட்டு உடைச்ச உடைச்சாங்க. அதனால் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து அந்த குரு வந்து செவ்வாய் சாரத்தில் இருந்தாருன்னு வச்சுருக்காங்க.
இங்கே தான் நிற்க, யோசனை செய்க, செல்லுக. மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற குரு நீசமானாலும் அந்த செவ்வாசாரம் பெற்று ஆத்மகாரகன் யாரு? சில செவ்வாய், அதாவது அது செவ்வாசாரம் பெற்றிருந்தா அப்போ வந்து இவங்க வந்து ஒரு கொஞ்ச காலத்துக்கு வாழ்ந்து அப்புறமேல தான் அவங்க வந்து பிரிவினைகள் ஏற்படும். இவர் வந்து அதில் வந்து செவ்வாய் தான் வலுவு வலுவாக இருக்கிறனால அவங்க வந்து கெட்டவனாக இருக்கிறனால கெட்டவனை வந்து அந்த அவங்களுடைய திருமண வாழ்க்கையை கெடுத்து விட்டார். ரைட்டுங்களா? காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து நீசமாகக்கூடிய வீடு எது? கன்னி. எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழாம் பாவகதி கன்னி கன்னியில் இருந்தால் ஐம்பது பர்சன்ட் தான் அவங்களுக்கு திருமண லைஃப். ஏழாம் பாவக அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி அதே மாதிரி கன்னியில் இருந்தாலும் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை ஐம்பது பர்சன்ட் தான். இதெல்லாம் எந்த புஸ்தகத்துலையும் எப்பயும் வராது. பாடலும் பாட வேணாம், டான்ஸும் ஆட வேண்டாம். இது மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸி. காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்துல சூரியன் வந்து நேசம். ஏழாம் இடத்தை யார் நேசம் பண்ணுறா? எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழாம் அதிபதி சிம்மத்தில் இருந்தால் பஞ்சரான வாழ்க்கை உள்ள திருமண வாழ்க்கை தான் அவங்களுக்கு. அதுவும் சிறப்பு சிறப்பிக்காது. எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழாம் பாவகாதிபதி என்ற நட்சத்திராதிபதி சிம்மத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை சரி இருக்காது. சாரங்கள் அடிப்படையில் சொல்லிட்டு இருக்கிறேன். திருமண வாழ்க்கைக்கு ரெண்டாம் பாவகாதிபதி என்ற நட்சத்திராதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் திருமண வாழ்க்கை அவுட்டு. ஏழாம் பாவகாதிபதி என்ற நட்சத்திராதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அவுட்டு. ஏழாம் பாவகாதிபதி என்ற நட்சத்திராதிபதி நீசம் அஸ்தமனம் வக்கரம் பெற்றால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து அவுட்டு. இப்போ இதெல்லாம் எப்படி நம்மளால் அறுதியிட்டு சொல்ல முடியுது, ஜெயிக்க முடியுது, பாராட்டுகள் வாங்க முடியுது? சொல்லுங்கள் பார்க்கலாம். எந்த விதியில் போனாலும் இப்படி அறுதியிட்டு சொல்ல முடியாது. இந்த சார பலன்களை அறுதியிட்டு சொல்லலாம். பாருங்கள், மிதுன லக்கணம் நாலாம் இடத்துல குருவு, சந்திரசாரம், சந்திரன் வந்து மகரத்தில். அந்த பொண்ணுக்கு திருமணத்துக்காக அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்தாங்க. சொன்னேன், இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் ஆகிடுச்சு, மூணாவது கல்யாணம் பண்ணுறதுக்காக ஜாதகம் கொண்டு வந்தீங்களான்னு கேட்டேன். பொருத்தம் பார்க்க கொண்டு வந்தபோது, என்னங்க எங்கள் ட்ரெஸ்ஸு டிப்டாப்பாக நாங்கள் எப்படி இருக்கிறோம், பட்டு புடவை கட்டிக்கிட்டு எப்படிலாம் இருக்கிறோம், நீங்கள் மூணாவது கல்யாணம்னு சொல்கிறீங்க, என் பிள்ளைக்கு மொதல் கல்யாணங்கன்னு சொன்னாங்க. அப்புறமேல உண்மையை சொல்லணும்னா சாமி கண்ணை குத்தி போடும், ஒழுங்காக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்புறமேல அவங்க உண்மை நிலையை சொன்னாங்க. ஆமாங்க, இது மூணாவது கல்யாணம் தான், ரெண்டு கல்யாணம் கிடையாது, காதலனோட ஓடி போய் ஸ்டேஷனில் சொல்லி இழுத்துட்டு வந்துட்டாங்க ஒன்று. அப்புறமேல இன்னொரு கல்யாணத்துக்கு எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. ஓகே ஆனதுனால அந்த பையனோட அந்த பிள்ளைய ரெண்டு பேரும் டூருக்கு அனுப்பி விட்டாங்க. ஒரு அஞ்சு நாள் கழித்து வந்தாங்க. திருப்பி கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளார அது மொதல் ஆளை பழவனோட இது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு அந்த அவரும் வேணான்னு சொல்லிட்டான். அப்போ ரெண்டோட அது உடலோட வாழ்ந்துருச்சிங்களா? இப்போ மூணாவதாக வருது. அதுக்கு காரணம் என்னென்னா, மிதுன லக்கணத்துக்கு குரு நாலில் நின்று சாரம் கொடுத்தவன் எட்டாம் பாவத்துக்கு போனதுனால தான்.
சந்திரசாரம் அஸ்தத்தில் நிற்கிது, தெரியலனா கேளுங்க சொல்கிறேன். அஸ்தத்தில் நிற்கிது, எட்டில் நிற்கிறாரு. எட்டாம் இடத்துக்கு போனால் நாலாம் இடத்துக்கு வரும், ஏழாம் இடத்துக்கு வரும், பத்தாம் இடத்துக்கு வரும், மூணு இடத்துக்கும் போகும். போச்சுங்களா? இப்போ சாரங்கள் அடிப்படையில் திருமண பொருத்தம் பார்க்குறது எப்படின்னு கண்டுபிடிச்சாச்சா? இப்போ மருத்துவ ஜோதிடம் பார்க்கலாம். இப்போ வந்து மேச லக்கணம் நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அவர் புதன் சாரம் வாங்கி புதன் வந்து ஆறாம் இடத்துல இருந்து இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து செவ்வாய் வந்து மனிதனுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிளாஸ்மா, அதாவது ஹீமோகுளோபின் சொல்லக்கூடியது, எலும்பு மஞ்சை அப்படின்னு சொல்லக்கூடியது, அதுதான் வந்து வலு அதிகமாக மனுஷனுக்கு இருக்கக்கூடியது. அது குறைஞ்சதுன்னா மனுஷனுக்கு பலகீனமாயிடும். அப்போ அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து அந்த நேசமாகக்கூடிய, அதாவது செவ்வாய் வந்து என்ன ரத்தம், ரத்தம் நேசமாகுது. எப்படி நேசமாகுதுன்னா புதனால் நேசமாகுது. புதன் வந்து ஆறு, ஆறுனா கிருமிகள், கிருமிகள் மூலியமாக அந்த ரத்தத்தை உறிஞ்சப்பட்டு அவருக்கு வந்து உடம்பு நேசமாகுதுன்னு எடுத்துக்கணும். அதே நாலாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறாரு, சனி சாரம் வாங்கியிருக்காரு. சனி வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்தாருன்னா அப்போ வந்து கீழே விபத்து ஏற்பட்டு ரத்தம் கீழே போய் அது அந்த வகையில் இவருக்கு ரத்த இழப்புகள் ஏற்படுது. அதே நாலாம் இடத்துலேயே செவ்வாய் நேசம், குரு சாரம் வாங்கியிருக்காரு. குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் எங்கே இருந்தாலும் சரி, அப்போ வந்து ரத்தம் வந்து தானம் கொடுத்துருவார். அப்போ மேச லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நேசம் பெற்றுச்சுன்னா ரத்தத்தை இழக்கிறாரு. எப்படி இழக்கிறாருன்னா சாரங்கள் அடிப்படையில் தான் அதை இழக்கிறாரு. புதன் சாரம்னா பூச்சி குடிச்சிடுது, மஞ்சள் காமாலை வந்துடுது, ஊது காமாலை, அது மாதிரி காமாலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது. அது சனி சாரம்னா கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டு ரத்த இழப்புகள் ஏற்படுது. குரு சாரம்னா இவரே ரத்தத்தை தானம் கொடுத்து ரத்தத்தை வந்து இழக்கிறார். அப்போ மொத்தத்தில் வந்து ரத்தங்கிறது இழக்குது அப்படிங்கிறது அந்த சாரங்கள் அடிப்படையில் எடுக்கக்கூடிய பலன்கள் ஜம்முன்னு வருது. கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்தது விருச்சிக லக்கணம் மூணாம் இடத்துல சனி, சந்திரசாரம் சந்திரன் வந்து ஒன்பதுல கடகத்தில். இந்த குழந்தைக்கு காதில் சீல் வடியுதா? ஆமாம் வடியுது. இப்போ ராகு ஒன்பதாம் இடத்துல போட்டாலும் மூணாம் இடத்துல ராகு போட்டாலும் தொர தொரன்னு ஒழுகுதான்னு கேட்கணும். ராகு வந்து அதிகப்படுத்துகிறார். கேது இருந்ததுன்னா அவ்வப்போது காதில் சீல் வடியும், அதுக்கு ஏதோ பஞ்சு கஞ்சி வச்சு சரி பண்ணி போயிட்டுருக்கலாம் அப்படி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ விருச்சிக லக்னத்துக்கு மூணாம் இடத்துல சனி, சந்திரசாரம், சந்திரன் பாதகத்தில் நீர் ராசி, பாதகத்தை மூணாம் இடத்துக்கு அனுப்புகிறாரு. அப்போ மூணாம் இடத்துல காது, காதில் வந்து சீல் வடியுது. ஜாதகத்தில் எடுத்த பலன்னு சாரங்கள் அடிப்படையில் பலன் வந்ததா இல்லையா? இது மாதிரி எடுக்கணும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், கும்ப லக்கணம் மூணுல செவ்வாய், மூணுக்கு அதிபதி செவ்வாய் நேசம். அவர் புதன் சாரம், புதன் வந்து ரெண்டில் மீனத்தில் வந்து நேசம். கும்ப லக்கணம் மூணுல மூணுக்கு அதிபதி செவ்வாய் ஆறில் நேசமாகறாரு கடகத்தில். அவர் புதன் சாரம், புதன் வந்து ரெண்டில் நேசம், அவர் சுயசாரம் நேசம். இந்த பையனுக்கு ஆண்மை கிடையாது, குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. இந்த என்னமோ சொல்லுவாங்களே ஐவியோ என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே, ஐவி ஐ அல்ல அது தமிழே சொல்லுங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி.
ஆ செயற்கை செயற்கை கருவூட்டில் குழந்தை கிடைக்குமானாரு. எந்த கருவூட்லேயும் கிடைக்காது குழந்தை. ஆ டெஸ்ட் பேபி எதுலேயுமே கிடைக்காது. அடித்து சொல்லணும், அதுதான் ஜோதிடம். அடிக்காமல் சொல்கிற ஜோதிடம் நம்மக்கிட்டலாம் வேலைக்கு ஆகாது. ஒரு ஜோதிடம்னா இப்படி தான் சொல்லணும். அதே வந்து துலா லக்கணம், பத்தாம் இடத்துல வந்து சந்திரன் என்ன நிலையில் இருக்கார்? ஆட்சி பெற்றிருக்கிறார். சந்திர திசை சந்திர திசையில் சந்திர புத்தி நடக்குது. சந்திர வாங்கின சாரம் புதன் சாரம். புதன் வந்து பன்னெண்டில் இருக்கிறார். இப்போ யார் பலன் கொடுப்பாங்கன்னா சந்திரனை பலன் கொடுக்கறதா எடுக்காதீங்க. சாரநாதன் புதன் தான் வந்து அங்கே பத்தாம் இடத்துல பலன் கொடுக்குறார். புதனுடைய ஆதிபத்தியம் விரைய ஆதிபத்தியம், பாக்கிய ஆதிபத்தியம், சரிங்களா? அப்போ விரைய ஆதிபத்தியத்தை பத்தாம் இடத்துல வந்து இறக்கி விடுறாரு. ஆதிபத்திய பலனை அந்த புதன் வந்து அந்த சந்திரன்கிட்ட வந்து கொடுத்துட்றாரு. அப்போ பத்து வருஷமும் இவர் சொந்த தொழில் செஞ்சாங்கன்னா பெரிய நஷ்டத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுத்துரும், சரிங்களா? அப்போ தொழில் நடக்குமா அப்படின்னு சொன்னால் ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்றவரும் அந்த புதன் தான். அப்போ அந்த புதன் வந்து ஒன்பதில் இருந்தாங்கன்னா தொழில் சிறப்பாக போகும். எல்லா இடத்துக்கும் ஆணைக்கு அறம் குதிரைக்கு குரன்னு போகக்கூடாது. கிரகம் உக்கார்ற இடத்த வச்சு தான் பலன்களை எடுக்கணும். அப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் புதன் சாரம் வாங்கி புதன் ஒன்பதுல இருந்தாருன்னா ஒன்பது பத்து தர்மகர்மாதிபதி யோகம் பட்டாசு கலப்பும் பத்து வருஷமும். அந்த புதன் பன்னெண்டில் இருந்தார்னா அவருக்கு விரயங்கள் தான் ஆகிக்கிட்டே இருக்குமே வழியே வேறு ஒன்றும் ஆகாது, சரிங்களா? அப்புறம் இந்த இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, சரி அதுக்கெல்லாம் நான் வரல, வேறு விஷயத்துக்கு வரேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்ல விஷயந்தான், எல்லாத்துக்குமே பயன்படக்கூடிய விஷயம். நான் ஒரு நாள் ஒரு பத்தாயிரம் மைல் மே ப பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி போகலான்னு சொல்லி முன்னாடி போனேன். அப்புறம் ஒரு இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே முன்னாடி போனேன். இதெல்லாம் பொறுமையாக கேளுங்க. அவ்வளோ ஆ ஆண்டு காலத்துக்கு மேலே போகணுன்னு பார்த்தோம்னா உலகத்தில் எல்லாமே நீர் ஓடைகள், பெரிய பெரிய விலங்குகள், மழை, இயற்கை காட்சிகள், ம பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள், இது மாதிரி அமைப்புகள் இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்கிட்டே வரும்போது அப்புறமேலே மனித இனம் வந்து தோன்றி அவங்க வந்து ஒரே ஒரு வேலை, சாப்பாட்டுக்கு மட்டும்தான் அவங்கள தன்னுடைய வேலைகளை செஞ்சாங்களே வெளியே வேறு எதுக்காகவும் அவங்க அலையலை. அதுக்கு அடுத்தது அந்த பழங்கள் கீரைகளெல்லாம் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு அப்புறம் மீன் கோழி அது மாதிரி வந்து வேக வச்சு நெருப்பில் சுட்டு சாப்பிட்டாங்க. இவங்ககிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக பரணி கட்டி அது மேலே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு கீழே வரும்போது பார்த்தோம்னா கோயில் இருக்குதான்னு பார்த்தா எங்கேயுமே கோயில் இல்லை, எங்கேயுமே பூசாரி கிடையாது, எங்கேயும் பேயும் கிடையாது, எங்கேயும் பிசாசியும் கிடையாது, எதையுமே கிடையாது அந்த காலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா நீர்வோடைகளும் விலங்குகளும் மனிதர்களும் இவங்க மட்டும்தான் அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. வர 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 மனிதன் அதை ஒவ்வொன்று ஒன்றா கண்டுபிடிச்சி இப்போ வந்து ஒரு நாளைக்கு காலையில் நாலு மாத்திரை, சாயங்காலம் நாலு மாத்திரை, எட்டு மாத்திரை சாப்பிட்ற அளவுக்கு இந்த உலக மக்களை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து எத்தனை மாத்திரை சாப்பிடுவாங்கன்னு நீங்களே நினச்சி பார்த்துக்கோங்க.
இதெல்லாம் நினச்சி சும்மா நான் சொன்னதை வந்து கிளறி விட்டுருக்குறேன். உங்கள் மைண்டு நீங்களும் அதே மாதிரி ஓட்டி விடுங்க பாருங்கள். ஏன்னா அது நிறைய சொல்லலாம், ஒரு மணி நேரம் சொல்லலாம். அந்த சப்ஜெக்டை ஒரு கதை சொல்கிற மாதிரி சொன்னோன்னா உங்களை அப்படியே அங்கே இழுத்துக்கிட்டே போயிடுவேன். நீங்கள் இங்கே யாரும் உட்காந்துருக்க முடியாது, அந்தளவுக்கு இழுத்துட்டு போக முடியும் என்னால். அங்கே சாமி இல்லை, போதம் இல்லை, பூஜை கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாம் அப்படி தான் இருந்தது. இன்றைக்கி எலுமிச்சை மரத்தில் விளக்கு போடு, தேங்காயில் விளக்கு போடு, பூசணிக்காயில் விளக்கு போடுன்னு ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி புதுசு புதுசாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எதுலையாவது நிறைவேறுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். நல்லதை செய், நல்லதை நினை, நல்லது நடக்கும். அம்மா அப்பாவுக்கு சோறு போடு. சாமி சொல்லுது, நாங்கள் உங்கள் கோயிலுக்கு வந்தால் ஆக்சிடென்ட் ஆகி நாலு பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லுது. அவர் என்ன சொன்னார்? தாயிற் சிறந்தது ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்லு மிக்கது ஒரு மந்த மந்திரம் இல்லை, தாய் தாயே உனக்கு முதல் தெய்வம், அதை கும்பிடியா, அதை விட்டுட்டு இங்கேயா வந்து பதினெட்டு மணி நேரம் காத்துட்டு கிடக்குறேன்னு அவர் சொல்கிறாரு. இல்லையா அவங்கள வந்து பார்க்க வரும்போது நான் தான் சொன்னேனே, தூணுலேயும் இருப்பேன் துரும்புலையும் இருப்பேன்னு சொன்னேன். நான் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கிறேன், நீ ஏன் அங்கே கும்பிடாத இங்கே வந்துட்டு என்னை வந்து திட்டிகிட்டு இருக்கிற? பதினெட்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நான் சுகர் பேஷண்ட்டு, ஒன்றுக்கு போக முடியல, ரெண்டுக்கு போக முடியல, மூணுக்கு போக முடியல, நாலுக்கு போக முடியல, என்கிட்டயே வந்து முக்கிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் எப்பொருள் யார் யார் வாய்மொழி கேட்பேனோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சரிங்களா? அதனால் வந்து அப்பா அம்மாவுக்கு சோறு போடுங்க, துணிமணி கொடுங்க, அஞ்சு நிமிஷம் அவங்ககிட்ட உட்காந்து பேசுங்க, அவங்க குறைகள் என்னன்னு கேளுங்க. வயதான முதிர்ந்தவர்கள் யார் என்ன கேள்வி கேட்டாலும் வேலை சொன்னாலும் அதை செஞ்சு கொடுங்க. நோயாளிங்க ஏதாவது ஒரு உதவிகள் கேட்டாங்கன்னா செய்யுங்க. சின்ன குழந்தைங்க பத்து வயசு கீழே உள்ள குழந்தைங்க எது கேட்டாலும் அதெல்லாம் வாங்கி கொடுங்க. முடிஞ்சதை செய்யுங்க, அன்பாக பேசுங்க, பண்பாக இருங்க. இதுவே நம்மளை வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க வைக்கும். ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்து சிவகாசிலேருந்து கேட்டார், ஜாதகம் பார்க்க ஃபோனில் எவ்வளோ சார்னாரு. அப்புறம் நான் சொன்னேன் முந்நூறுரூவாங்க அப்படின்னு. ஏன் கேட்டேன்னா மற்றவங்க ரெண்டாயிரம் ஆயிரம் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னேன். அப்படி அப்போ ரெண்டு கிராமத்து லேடிஸுங்க ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஜாதகம் பார்க்க உட்காந்துருக்காங்க. அவங்க அப்போ வந்து நான் அவங்ககிட்ட லவுட் ஸ்பீக்கர் போட்டே சொன்னேன். என்ன சொன்னேன்னா, அதாவது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆதாரம் வந்து பணம் தான். ஒரு பொம்பளை வந்து இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து நானூற்றம்பது ரூபா சம்பளம் வாங்குறாங்க. ஆம்பளைங்க வந்து ஆறுநூறுலேருந்து தொள்ளாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாங்க. ஏதோ கஷ்டமாக இருக்குதுன்னு ரெண்டு குழந்தைக்கு ஜாதகம் பார்க்க வராங்க. அந்த ஜாதகம் பார்க்க வரும்போது நம்ம ஐநூறு ஐநூறுரூபானா ஆயிரம் ரூபாய் நம்ம பிடிங்கிட்டா அவங்க குடும்பத்தில் போய் என்ன பண்ணுவாங்க? கரண்ட் பணம் கட்டுறது அதில் தான், அரிசி வாங்குறது தான், புளி வாங்குறது தான், உப்பு மிளகாய் எல்லாமே வாங்குறது தான். ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரமே பணம் தான். அதை அவன் சம்பாதிச்சுட்டு வர்றதை வந்து நம்ம உரியக்கூடாது. அவருக்கு விருப்பப்பட்டதை கொடுக்குறத வாங்கிக்கணும். அந்த நிலைமையில தான் நான் இதுக்கு மேலே என் கட்டணம் இன்றைக்கும் உயர்த்த மாட்டேன், நாளைக்கு உயர்த்த மாட்டேன், எப்பயுமே உயர்த்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறமேலே இந்த அம்மாங்க ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு ஜாதகம் பார்த்துருக்கோம் சாமி, அறநூறுவா ஆகுது, நூறுரூவா குறைச்சிக்கிட்டு ஐநூறுரூவா வாங்கிக்கிறாங்க. நான் சொன்னேன், நீங்கள் நூறு நாள் வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க, அதில் கிடைக்கக்கூடிய காசு எனக்கு வேணாமா, ரெண்டு ஜாதகம் சேர்ந்து முந்நூறு வச்சுட்டு இரநூறு வாங்கிக்கிட்டு கொடுத்தா நான் நூறுரூவா தான் கேட்டேன், நீ இரநூறுவாயா கொடுக்குறியா சாமின்னு சொல்லிட்டு என்னை பாராட்டினாங்க. அந்த மாதிரி பாராட்டு லட்சக்கணக்கான பாராட்டுகள் வாங்கி குமிச்சு வச்சிருக்கிறேங்க. மலை இமயமலை மாதிரி குமிச்சு வச்சிருக்கிற பாராட்டுகளை. தர்ம சக்கரம் முப்பத்தி மூணு தலைமுறைக்கு நான் தர்ம சக்கரத்தை வந்து நிலைநாட்டி வச்சிருக்கிறேன். என்னை எந்த ஒரு சக்தி வந்து அசையாது. நான் மழை வரக்கூடாதுன்னு சொன்னால் மழை வர மாட்டேங்குது. ஹவுஸ் ஓனர் அம்மா சொல்லுவாங்க, மழை வருமா தம்பி? நாங்கள் மழை வராதுமா. எப்படி நான் நான் சொல்கிறேன் நிறுத்திடுறேன்னு சொன்னேன், நிறுத்திட்டேன். எல்லா இடத்துலையும் நிறுத்த முடியுமா?
வானத்தில் மேகம் இருக்குதுல்ல, பெருசாக உழுவலாம்ல, ஏன் துளி துளியுண்டா உழுவுது? இறைவனுடைய சக்தினால துளி துளியாக உழுவுது. என்னைக்கு அந்த மேகத்தினுடைய சைஸ்க்கு மலை மலையாக பெருசு பெருசாக உழுவுதோ கட்டி கட்டியா, அன்னைக்கு எல்லா மாடி வீடும் காலி, எல்லா ஓட்டு வீடும் காலி, மனித சக்தியை அத்தனையும் அழிச்சு எடுத்துரும். சிவ சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது நான் உள்ளார போனேன். அப்போ வந்து பிரம்மா வந்து சிவபெருமான்கிட்ட கேட்டார், எப்போங்க உலகத்தை அழிக்கலான்னு கேட்டார். மூணு யுகத்தை நம்ம அழித்தோம், காலி யுகத்தை நம்ம அழிக்க வேணாம், அவனுங்களே அழிச்சிக்க அவனுங்க, நீ யாடா கவலைப்படுற அப்படின்னாரு. இன்னைக்கு ஆறே ஆறு நாடு தான் இருக்குது. இந்த ஆறு நாடு நினச்சதுன்னா உலகம் போலாம் சுடுகாடாக்கப்படும். ஆறு மணி நேரத்தில் உலகாடி உலகத்தை சுடுகாடாக்கக்கூடிய சக்தி ஆறு நாடுக்கு இருக்குது. அதெல்லாம் சொல்லக்கூடாது, சரிங்களா? ஆறு நாட்டுக்கிட்ட இருக்கிற வீப்பன்ஸை வச்சிங்கன்னா உலகம் சுடுகாடாயிடும். அதான் அவர் சொன்னார். நான் இது மாதிரி அடிக்கடி அவங்களோட போய் பேசுனதெல்லாம் ஒரு வருஷம் டெய்லி வந்து நான் பதிவில் போட்டுக்கிட்டு இருந்தேன். மக்களுக்கெல்லாம் ரொம்ப அர்ஜென்ட்டான வேலை, அதனால் அதெல்லாம் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஒரு பத்து பேர் படித்து பாராட்டினாங்க. எனக்கு உற்சாகம் கொடுத்தா தான் நான் மேற்கொண்டு எழுத முடியும். உற்சாகம் இல்லை, சரிட்டு நான் விட்டுட்டு நான் அது மாதிரி வந்து அவர் சொல்கிறார், ஒருத்தர் மழை இல்லைங்கிறார். சரி மழை போய் பேஞ்சிட்டு வாயான்னு சொல்லி சொல்கிறார். மழை வ வர்ண பகவான் வராரு. நான் இப்போ தான் நெல் அடித்து காய வச்சுருக்கேன், இந்த நேரம் மழை வந்து வருதுன்ட்டு அது என்னமோ அந்த சனியம் பிடிச்ச மழை அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அது போயிடுது. அப்புறம் சரி சாயங்காலம் வரலன்னா ஸ்கூல் பிள்ளைங்களாம் வருது, இந்த சனியம் பிடிச்ச மழை இந்த நேரத்துக்கு வருதுன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சரி ஸ்கூல் முடிஞ்ச பின்னாடி நைட்டு பத்து மணிக்கு போகலான்னு வந்தால் என் ம மகளும் மருமகனும் புதுசாக இன்றைக்கி தான் சினிமா பார்க்க போயிருக்காங்க, வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரம் இந்த சனியம் பிடிச்ச மழை வருது, பிள்ளைங்க டூ வீலரில் போயிருக்குது, எப்படி வந்து சேர்னாங்க. நான் ஒன்றும் வரல போயான்னு சொல்லிவிட்டு அந்த மழை போய் திருப்பி அவர்கிட்டே போய் சொல்லிடுச்சு. இதனால தான் நாட்டில் மழை வராமல் போகிறதுக்கு காரணம் இதுதான். சில சகிப்புத்தன்மை நமக்கு வேணும். மழை இல்லாமல் உலகத்தில் எந்த உயிரும் வாழ முடியாது. இப்போ இந்த மழை வந்து வரதை வந்து நம்ம சனியம் பிடிச்ச மழைன்னு தயவு செய்து யாரும் சொல்லாதீங்க. கொடையும் பிடிக்காதீங்க, கொடையும் பிடிக்கக்கூடாது, நினச்சிக்கிட்டு தான் வரணும். எனக்கு மழை வெயில் பிரபஞ்ச பூரா நான் வாங்கிக்குவேன், எதையுமே வந்து நான் தடுத்து நிறுத்த மாட்டேன். எங்கள் ஊருக்கு போனால் நினச்சிக்கிட்டே தான் போவேன். இப்போ செல்ஃபோன் வந்ததுனால ஜவக்காயத்தை எடுத்துகிட்டு போவோம், போட்டு மடித்து வச்சுட்டு நான் மட்டும் நினச்சிக்கிட்டே போவேன். பிரபஞ்ச சக்தியை உள் வாங்கணும். பிரபஞ்ச சக்திக்கு எதிராக போனதுனால தான் நாசகதிகள் வந்து அதிகமாக போயிட்டுருக்குது. இப்போ அடிச்சுதா, இப்போ என்ன பண்ண முடிஞ்சது? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இன்றைக்கி நிறைய பேர் இன்னும் கொஞ்சம் பேச இருக்காங்க. அதனால் வந்து நான் என்னுடைய இந்த உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஏதாவது தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ளவும்.
எங்கள் சங்கத்திற்கு கிடைத்த முத்து மிக பிரமாதமான கருத்துக்களை எங்களை வழங்கிக் கொண்டுள்ளார். வாழ்க வளமுடன்.